கனமழை காரணமாக மயிலாடுதுறை, காரைக்காலில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை. கடலூரில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவித்தார் மாவட்ட ஆட்சியர். புதுச்சேரியில் நள்ளிரவில் வெளுத்து வாங்கிய மழையால் பல இடங்களில் மின்சாரம் துண்டிப்பு. பேருந்து நிலையங்கள் குளம் போல் தேங்கிய நீரால் பொதுமக்கள் அவதி. சென்னை கிண்டி, சைதாப்பேட்டை, குரோம்பேட்டையில் இரண்டாவது நாளாக மழை. பெருங்களத்தூர், வண்டலூர் உட்பட பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. வட தமிழகத்தை நோக்கி நகரும் காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடையாது. சென்னை மக்கள் அச்சப்பட தேவையில்லை என்று தென்மண்டல வானிலை மையத்தின் தலைவர் பாலச்சந்திரன் விளக்கம்.
வாய்ப்பு எதுவும் கிடையாது. இது ஏற்கனவே கடற்கரை அருகில் தான் இருக்கு. இது வீக் ஃபீபிள் சிஸ்டம் தான். மெதுவாக நடந்து கடை நம்ம இது பகுதி கடந்து செல்லும்.
நாகை, திருவாரூர் மாவட்டங்களில் வெளுத்து வாங்கிய கனமழை. பழவேற்காடு பகுதியில் சீற்றத்துடன் காணப்படும் கடல். சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரையிலும் கனமழை பெய்யக்கூடும் என்றும் கணிப்பு. சூரியனார் கோவில் ஆதீனம் திருமணம் செய்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து முற்றுகை போராட்டம். இந்து அறநிலைத்துறை அலுவலரிடம் சாவியை ஒப்படைத்துவிட்டு மடத்திலிருந்து வெளியேறினார் ஆதீனம்.
ஸ்ரீ சிவாக்கர யோகிகள் மடத்தினுடைய நிர்வாக பொறுப்புகள் தற்போது இந்து சமய அறநிலையத்துறை பட்டீஸ்வரம் கோவில் செயல் அலுவலர் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இருபத்தி எட்டாவது குருமகா சன்னிதானமாக நான் தான் இன்றளவும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறேன்.
அரசு விரைவு பேருந்துகளில் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி முதல் ஜனவரி இருபதாம் தேதி வரை முன்பதிவு செய்வோருக்கு சிறப்பு குலுக்கல். பைக், டிவி, ஃப்ரிட்ஜ் பரிசாக வழங்கப்படும் என்றும் அறிவிப்பு. திருப்பூர் வேலம்பட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சுங்கச்சாவடியை அகற்றக்கோரி பொதுமக்கள் முற்றுகை போராட்டம். நள்ளிரவில் தொடங்கியிருந்த சுங்க கட்டண வசூல் தற்காலிகமாக ஒத்திவைப்பு. சென்னை திருவொற்றியூரில் வாயு கசிவு ஏற்பட்ட தனியார் பள்ளி இன்று மீண்டும் திறப்பு. வாயு கசிவுக்கான காரணம் கண்டறியப்படாத நிலையில் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் வகுப்புகள் நடத்தப்படுவதாகவும் அறிவிப்பு.
Pamban பாலத்தை முற்றுகையிட சென்ற மீனவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்ட நிலையில் இரண்டு மணி நேரம் போராட்டம்.
இதுவரை மாநில சர்க்கார் ஒரு கடிதம் கூட மத்திய அரசுக்கோ இலங்கை அரசுக்கோ அனுப்பல.
மீனவர்களை இலங்கை கடற்படை சிறைபிடித்ததற்கு கண்டனம். தெலுங்கு மக்கள் குறித்து பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாக கஸ்தூரி தரப்பு வாதம். அந்தப்புறம் பற்றி பேசியதன் நோக்கம் என்ன என்று கேட்டு கண்டனம் தெரிவித்த நீதிபதி. இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட அனைத்து மீனவர்களையும் படகுகளையும் விடுவிக்க வேண்டும். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கான வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்றவில்லை. முட்டை காகித அறிக்கையை வெளியிட்டிருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. அரசு ஊழியர்களை ஒடுக்கிய எடப்பாடி பழனிசாமி அரசு ஊழியர்கள் நலன் பற்றி பேசலாமா என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு கேள்வி. மொட்டை காகித அறிக்கை என்றால் அது அதிமுக என்பது உலக வரலாறு என்றும் பதிலடி. நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே அரசு உதவி பெறும் பள்ளியில் திரையிடப்பட்ட சினிமா. பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் விசாரணை. மகாராஷ்டிராவில் செல்ஃபி எடுக்கும்போது உள்ளே புகுந்த கட்சி தொண்டரை காலால் எட்டி உதைத்த பாஜக முன்னாள் அமைச்சர் தன்வே. பாஜக மூத்த தலைவரின் செயலுக்கு எதிர்க்கட்சிகள் கண்டனம். சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடரை தென்னாப்பிரிக்காவுக்கு மாற்ற திட்டம். போட்டித் தொடரிலிருந்து பாகிஸ்தான் அணி விலக முடிவு என்றும் தகவல். சீனாவின் உஹாய் நகரில் விளையாட்டு மையம் அருகே தாறுமாறாக ஓடிய கார். உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்த முப்பத்தைந்து பேர் மோதி பரிதாபமாக உயிரிழப்பு. நாற்பதுக்கும் அதிகமானோர் காயம். வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடையாது என்பதால் மக்கள் அச்சப்பட தேவையில்லை என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்றும் கனமழை தொடர வாய்ப்பிருப்பதாகவும் கணிக்கப்பட்டிருக்கும் நிலையில் முன்னெச்சரிக்கை பணிகளை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பார்வையிட்டார்.
தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியின் மேல் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்தது. திருவாரூர், புலிவலம், மாங்குடி, கமலாபுரம், சேந்தமங்கலம், பௌத்திரமாணிக்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது.
நாகை மாவட்டத்தின் திருமருகல், வில்லாளி, திருப்புகலூர், வடகரை, ஆதலையூர், கயத்தார் உள்ளிட்ட இடங்களில் பரவலாக பெய்த மழையால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு உள்ளாகினர். கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு அருவியில் வெள்ளப்பெருக்கு குறையாததால் சுற்றுலா பயணிகளுக்கான தடை நான்காவது நாளாக தொடர்ந்தது. புதுச்சேரியில் விமான நிலையம், உப்பளம், முதலியார்பேட்டை, கோரிமேடு உள்ளிட்ட பகுதிகளில் மழை பெய்தது. பழவேற்காடு பகுதியில் கடல் சீற்றம் காரணமாக அலைகள் ஐந்தடி உயரத்திற்கு எழும்பி ஆர்ப்பரித்தன. இதனிடையே செய்தியாளர்களை சந்தித்த வானிலை ஆய்வு மைய தென்மண்டல இயக்குநர் பாலச்சந்திரன், வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி பலவீனமாக இருப்பதாலும் மெதுவாக நகர்வதாலும் புயலாக மாறாது என்று கூறினார்.
காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெறது வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு எதுவும் கிடையாது. இது ஏற்கனவே கடற்கரை அருகில் தான் இருக்கு. இது வீக் ஃபீபிள் சிஸ்டம் தான். மெதுவாக நடந்து கரை நம்ம இது பகுதி கடந்து செல்லும்.
குறிப்பிட்ட நேரங்கள்ல அதிக அளவிலான மழைப்பொழிவு ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
தமிழ் குறிப்பிட்ட நேரம்னு அதாவது ஆறு மணி ஒன்பது மணி அப்படி இல்லை இல்லை இது வீக் சிஸ்டம். இது கடந்து போகும்பொழுது வாய்ப்புகளை நம்ம சொல்லியிருக்கிறோம்.
வங்கக்கடலில் தற்பொழுது நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதியால் அச்சம் கொள்ள தேவையில்லை என்றும் பாலச்சந்திரன் விளக்கமளித்தார். மேலும் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட ஒரு விழுக்காடு குறைவாக பெய்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் கடந்த அக்டோபர் ஒன்று முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில் பதிவான மழையின் அளவு இருநூற்றி ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர். இந்த காலகட்டத்தின் இயல்பு அளவு இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர். இது இயல்பை விட ஒரு சதவீதம் குறைவு.
இந்நிலையில் இன்று சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களிலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர் மற்றும் மதுரை மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் நகரின் ஒரு சில பகுதிகளில் அவ்வப்போது இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பொழிவிற்கும் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் எழிலகத்தில் உள்ள மாநில அவசரகால செயற்பாட்டு மையத்திலும் உதயநிதி ஸ்டாலின் ஆய்வு செய்தார். அப்போது நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த அவர் தற்போதைய மழையால் பெரிய அளவில் பாதிப்பில்லை என்று கூறினார்.
எல்லா விதமான ஏற்பாடுகளும் பண்ணியிருக்கோங்க. போன முறையை விட அந்த இந்த முறை அதிகமாக எதிர்பார்க்குறோம். அது வார்னிங் கொடுத்துருக்காங்க. நேற்று நைட்லேருந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு மணி வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு, தொடர்ந்து பெஞ்சிட்டு இருக்கு. எல்லா ஏற்பாடுகளும் பண்ணி பண்ண பண்ணப்பட்டிருக்கு. எந்த இடத்துலையும் மழை பெருசாக தேங்கலை. ஒரே ஒரு மரம் மட்டும் விழுந்தது, அதையும் அப்புறப்படுத்தியாச்சு.
சென்னை துரைப்பாக்கத்தில் ஒக்கிய மடுவு நீர்வழி பாதையை தூர்வாரும் பணி, கரையை வலுப்படுத்தும் பணி ஆகியவற்றை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேரில் ஆய்வு செய்தார். சென்னையில் மழை பாதிப்புகளை எதிர்கொள்ள அனைத்து விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார்.
புதுச்சேரியில் நள்ளிரவில் பெய்த கனமழையால் தற்காலிக பேருந்து நிலையம் குளம் போல காட்சியளித்தது. புதுச்சேரி சுற்றுவட்டாரத்தின் பல்வேறு இடங்களில் கனமழை பெய்தது. இதனால் கடலூர் சாலையில் உள்ள தற்காலிக பேருந்து நிலையத்தில் தண்ணீர் தேங்கி குளம் போன்று காட்சியளிக்கிறது. இதேபோல கனமழையால் பல்வேறு இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. குறிப்பாக விமான நிலையம், லாஸ்பேட்டை, கருவடிக்குப்பம் ஆகிய பகுதிகளில் மூன்று மணி நேரமாக தொடர்ந்து மழை பெய்தது. இதனால் முன்னெச்சரிக்கையாக அப்பகுதிகளில் மின் விநியோகம் நிறுத்தப்பட்டது. சென்னையின் பல்வேறு பகுதிகளில் இரண்டாவது நாளாக நள்ளிரவு முதல் விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. குறிப்பாக கோயம்பேடு, மதுரவாயல், புரசைவாக்கம், நுங்கம்பாக்கம், கோடம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் இரவில் மிதமான மழை பெய்தது. இதேபோன்று சென்னை புறநகரான பல்லாவரம், குரோம்பேட்டை, தாம்பரம், பெருங்களத்தூர், வண்டலூர், கூடுவாஞ்சேரி உள்ளிட்ட பகுதிகளிலும் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கனமழை காரணமாக அரியலூர், பெரம்பலூரில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றனர். கடலூர் மாவட்டத்தை தொடர்ந்து தற்போது அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கலைவாணன் இணைகிறார். கலைவாணன், விவரங்கள்.
கண்டிப்பாக நந்தா, அரியலூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை மாவட்ட ஆட்சியர் அறிவித்திருக்கிறார். அரியலூர் மாவட்டத்தில் விடிய விடிய கனமழை கொட்டி தீர்த்தது இரவு முழுவதும். அதனால் அரியலூர் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி தற்போது பள்ளிகளுக்கு மட்டும் இன்று ஒரு நாள் விடுமுறை அறிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் அரியலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்யும் என சென்னை வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்த நிலையில் அரியலூர் மாவட்டத்தில் நேற்று இரவு சுமார் பத்து முப்பது மணி அளவில் தொடங்கிய மழை இதுவரை மழை கனமழை பெய்து வருகிறது. அரியலூர் மாவட்டத்தில் செந்துறை மற்றும் ஜெயங்கொண்டத்தில் மட்டும் எழுபத்தி எட்டு மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது பதிவாகியுள்ளது. இந்த அரியலூர் மாவட்டத்தில் இரவு முழுவதும் பெய்த கனமழையின் காரணமாக அரியலூர் மாவட்ட ஆட்சியர் தற்போது அரியலூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளித்து அறிவித்திருக்கிறார் நந்தா.
இதேபோல பெரம்பலூர் பகுதியிலும் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களோடு செய்தியாளர் ராஜவேல் இணைகிறார். ராஜவேல், விவரங்கள்.
நந்தா, பெரம்பலூர் மாவட்டத்தில் கடந்த ஒரு வாரமாகவே பகல் நேரங்களில் அதிக வெயில் வாட்டி வதைப்பதும் இரவு நேரங்களில் மாலை நேரங்களிலும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுவதுமாக இருந்து வந்த நிலையில் நேற்று இரவு சுமார் பதினோரு மணியிலிருந்து தொடர்ந்து இதுவரையில் நல்ல மழை பெய்து வருகிறது. அந்த அளவு அந்த வகையில் மாவட்டத்தில் பத்து மில்லிமீட்டர் சராசரியாக மழை பதிவாகி இருக்கிறது. இந்நிலையில் பள்ளி மாணவ மாணவிகளின் நலனை கருத்தில் கொண்டு பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் கிரேஸ் பச்சாவ் இன்று ஒரு நாள் மட்டும் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவித்து அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். நந்தா.
கனமழையின் காரணமாக அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக இதை பார்க்கிறோம். இதேபோல மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டங்களிலும் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தற்போது அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களிலும் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜார்க்கண்ட் தேர்தலில் வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். ஜார்க்கண்ட் சட்டப்பேரவை தொகுதிக்கு இரண்டு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதில் முதற்கட்டமாக நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் இன்று வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கிறது. இதேபோல வயநாடு தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவும் தொடங்கியிருக்கிறது. ஜார்க்கண்ட் சட்டப்பேரவையில் முதற்கட்டமாக நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுசித்ரா இணைகிறார். சுசித்ரா, விவரங்கள்.
நந்தா, ஜார்க்கண்ட் மாநிலத்தில் தற்பொழுது முதற்கட்ட தேர்தல் என்பது தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக தொடங்கியுள்ளது. நாற்பத்தி மூன்று சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான தேர்தல் என்பது தற்பொழுது ஏழு மணிக்கு தொடங்கி மாலை ஐந்து மணி வரையிலும் நடைபெறவுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதற்கான பிரச்சாரம் நேற்று முன்தினம் ஓய்வடைந்த நிலையில் தற்பொழுது அதிகாரப்பூர்வ வாக்குப்பதிவும் அந்த பகுதியில் தொடங்கியுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஜார்க்கண்டை பொறுத்தளவில் இரண்டு கட்டமாக தேர்தல்கள் நடைபெறும் என்ற ஒரு அறிவிப்பை தேர்தல் ஆணையம் வெளியிட்ட நிலையில் தற்பொழுது முதற்கட்ட தேர்தலான அந்த சுமார் நாற்பத்தி மூன்று தொகுதிக்கான தேர்தல் என்பது தற்பொழுது வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கிறது. மிக முக்கியமாக இந்த வாக்குப்பதிவில் சுமார் பதினைந்தாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நான்கு வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவு என்பது நடைபெறுகிறது. தொலைதூர வாக்குச்சாவடிகள், பதற்றமான வாக்குச்சாவடிகள் என பிரிக்கப்பட்டு அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் தேர்தல் ஆணையமானது செய்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஜார்க்கண்டை பொறுத்தளவில் பல்வேறு புதிய நடவடிக்கைகளையும் தேர்தல் ஆணையம் இந்த முறை அமல்படுத்தியுள்ளது. சுமார் ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி இரண்டு வாக்குச்சாவடிகள் என்பது பெண்களால் மட்டுமே நிர்வகிக்கப்படும் என்ற ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் அறிவிக்கப்பட்டு அதற்கான அதிகாரிகளும் தேர்தல் அதிகாரி ஆணையத்தால் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போல இடைத்தேர்தல்கள் பல்வேறு சட்டப்பேரவை மற்றும் மக்களவை தொகுதிக்கான இடைத்தேர்தலும் இன்று நடைபெறவுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கேரள மாநிலம் வயநாடுவில் ராகுல் காந்தியினுடைய அந்த ராஜினாமாவை எடுத்து அடுத்து அறிவிப்பு வெளியான நிலையில் பிரியங்கா காந்தியினுடைய இந்த முறை காங்கிரசின் வேட்பாளராக அவர் அங்கு களமிறங்கியுள்ளார். முதற்கட்டமான ஒரு அந்த தேர்தலுடைய இடை இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு என்பது வயநாட்டிலும் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக தொடங்கியிருக்கிறது. பல்வேறு கட்ட பிரச்சாரத்தில் காங்கிரஸ், பாஜக என பிரச்சாரம் என்பது வயநாடு மற்றும் ஜார்க்கண்டிலும் நடைபெற்ற நிலையில் அதற்கான வாக்குப்பதிவு தான் அதிகாரப்பூர்வமாக தொடங்கி தற்பொழுது நடைபெற்று வருகிறது. சுமார் இரண்டு கட்ட தேர்தல் ஜார்க்கண்டிலும் மகாராஷ்டிராவிலும் ஒரு கட்ட தேர்தல் நடைபெறும் என்ற ஒரு அறிவிப்பு தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்டு அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள், குறிப்பாக மத்திய ரிசர்வ் படை, எல்லை பாதுகாப்பு படை உள்ளிட்ட பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் ட்ரோன் மூலம் கண்காணிப்புகள், சிசிடிவி லைவ் மூலமான கண்காணிப்புகளையும் தேர்தல் ஆணையம் ஜார்க்கண்டிலும் ஏற்படுத்தியுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக நக்சல்கள், மாவோயிஸ்டுகள் தாக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படும் அந்த வாக்கு சாவடிகளில் கடுமையான பாதுகாப்பையும் தேர்தல் ஆணையம் இந்த முறை மத்திய ரிசர்வ் படையினுடைய துணையுடன் ஏற்படுத்தியுள்ளார்கள். அந்த பகுதிகளில் கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாகவே சுமார் நான்கு கட்ட பாதுகாப்பு என்பது போடப்பட்டு சுமார் நூற்றி நாற்பதுக்கும் அதிகமான வாக்கு பதற்றமான வாக்குச்சாவடிகள் கடுமையாக கண்காணிக்கப்பட்டு வருவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. நந்தா.
நன்றி சுசித்ரா, விரிவான விவரங்களுக்கு.